Hi friends, welcome to Rathi vlog. Today பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பால் குடம் எடுக்க போகிறோம். ஸோ அதுக்காக எழுந்தியான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை, ஒரு சரியான கெட்ட கனவு, பேய் கனவு வந்தது. ஸோ அதனால 2:30 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டு இன்ஸ்டா கின்ஸ்டா எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு லாஸ்ட் பார்த்தீங்கன்னா சுப்ரபாதம், அப்புறம் கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம் எல்லாம் பார்த்த பிறகு ஆனால் விடியலைங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பால் குடம் வந்து எங்கள் வீட்டில் வந்து என்னோட பொண்ணும் எங்கள் நாத்தனார் பொண்ணும் வந்து எடுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால வந்து நம்ம வந்து கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஒரு 7:30 மணிக்கிட்ட வந்து நான் வீட்டிலேருந்து கிளம்பிட்டேங்க. ஸோ வந்து பாப்பாவும் பார்த்தீங்கன்னா ஆர்வமாக வந்து பால் குடம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு வந்து அந்த பழக்கம் வந்து சின்ன வயசுலேருந்து இல்லை. எங்கள் வீட்டில் பண்ணுவாங்க, பட் வந்து எனக்கு அந்த இதெல்லாம் வந்து தெரியல. ஸோ வந்து பாப்பா பண்ணுறேன்னு சொன்னனாலே ஓகேம்மா நீ எடுமா அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மாமியார் வீட்டுக்கு வந்துட்டோம். பால் குடம் எல்லாமே ரெடி, 7:30 மணிக்கெலாம் ரெடி. ஆனால் எப்போ வந்து கோயிலில் வந்து கூப்பிடுவாங்கன்னு தெரியாது. ஸோ அதனால நம்ம வந்து சீக்கிரமாகவே ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சொல்லி வச்ச மாதிரி வனிமாவும் வனிமாவோட அத்தையும் பார்த்தீங்கன்னா பிங்க்கு, நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லோ. ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா பிங்க்கு எல்லோவில் தான் வந்து இன்னைக்கு கேங்கே இருந்தது. ஸோ கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நான் போனோடனே என் ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் ஃப்ரெண்டோட தங்கச்சி எல்லாம் வந்து அங்கங்கே வந்து அவங்களோட பால் குடத்தை வந்து டெக்கரேஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கோயிலோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ நாகலிங்கேஸ்வரி அம்மன் கோயில். ஸோ இங்கே காப்பு கட்டிட்டு தான் வந்து நாகல்லி அம்மன் கோயிலுக்கு வந்து பால் குடம் போவோம். ஸோ அதுக்கப்புறம் பாப்பா வந்து சந்தன குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டாங்க.
இதெல்லாம் வைக்கணும். அடே வருஷம் வருஷம் எடுக்கிற அப்புறம் நான்
குங்குமம் குடுமா, குங்குமம் குடுமா, குங்குமம்.
என்னப்பா கம்மன் நிக்கிற, போய் பூந்து பூந்து எங்க அக்கா இல்ல.
ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா பம்பை கொடுக்க ஆரம்பிச்சு அம்மா வந்து வர வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருந்தது. எனக்கு பார்த்தீங்கன்னா கண்ணில் இருந்து தண்ணி ஸ்டார்டிங் ஆயிடுச்சு. ஸோ வந்து நம்ம அங்கே இருந்த வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நானும் பாப்பா எல்லாம் சேர்ந்து இங்கே கூப்பிட்டு வந்துட்டோம். ஸோ இங்கே உட்காந்துட்டு ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் தான் ட்விஸ்டே இருக்குது. பாப்பா வந்து தூக்க முடியல, பால் குடத்தை தூக்க முடியலன்னா எங்கள் மாமியார் கிட்ட கொடுக்குறேன்னா பட்டா என்கிட்டயே கொடுத்துட்டாங்க.
எங்க ஏரியால இருக்கக்கூடிய அம்மன் பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ நாகவல்லி அம்மன். ரொம்ப அழகா இருப்பாங்க. ரொம்பவும் பவர்ஃபுல்லாவும் இருப்பாங்க. ஸோ நான் இப்போ வந்து எங்க ஏரியால இல்லனாலும், இப்ப நாங்க வந்து வேற ஏரியால இருக்கோம். பட் வந்து எந்த ஒரு நல்லது வந்து ஸ்டார்ட் பண்ணாலும், ஸோ இல்ல ஏதோ ஒண்ணுனாலும் அவங்கள வந்து மனசுல ஒரு நினைச்சிட்டு தான் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ எல்லாமே வந்து சக்சஸ்ஃபுல்லா இப்போ வரைக்கும் ஜர்னி வந்து நல்லா போயிட்டுருக்கு எனக்கு. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா, பால் குடமும் சரி, இதெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் டைமு. ஏன் சொல்லுவேன், நம்ம பிஃபோர் மேரேஜ் வந்து எங்க வீட்ல இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா வந்து நம்ம கூட இருந்து பார்ப்போம், சாமி கும்பிடுவோம், அவ்வளோதான். ஏன்னா பெரியவங்களே பார்த்துப்பாங்க. நான் வந்து இப்போ வந்து ஆஃப்டர் மேரேஜ் கழிச்சு கூட 6 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து நான் இப்போ வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து பால் குடம் இருக்கேன். அதுவும் என் பொண்ணால. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சாமிக்கு வந்து இதெல்லாம் பண்றது வந்து எனக்கு புதுசா இருந்தது. பட் வந்து நான் நினைப்பேன். ஆனா இந்த அளவுக்குலாம் நான் போனது கிடையாது. எனக்கு என்னன்னா, நம்ம வந்து ஸ்டார்ட்டிங்ல இருந்தே இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தோம்னா ஓகே. ஸோ இப்போ திடீர்னு பண்ணா ஒரு மாரி இருக்கும்னு சொல்லிட்டு தான், இப்பத்துலேருந்தே பாப்பா பார்த்தீங்கன்னா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பால் குடம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வருஷம் வருஷம் பால் குடம் எடுக்கணும். ஸோ நல்லபடியா, ஸோ அம்மா அருளால எல்லாரும் நல்லா இருக்கணும். எண்ட் ஆஃப் the டே பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஃபுல் அண்ட் வந்து ஜாலியா இருந்தோம். குட் வைபா இருந்தது. பாசிட்டிவ் எனர்ஜியோட சூப்பரா இருந்தோம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம Rathi Vlogs subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.